AyyanarThunaiயில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மனோகர் வந்து நிலாவை பார்த்து சொல்கிறாரு, சோழன்ட்ட பணமும் கோல்டும் கொடுத்து விட்ருக்கு, நானும் வந்து உன் அண்ணனுக்கு காலில் அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டல் வரையும் போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தேனுட்டையும் சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வர்றேன் அவனை அப்படின்னு சொல்லிட்டு காருக்கு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து மனோகர் போன் வந்து அங்கே வச்சுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் தேனு சொல்கிறாங்க, நிலா அப்பா போனை வச்சுட்டு போயிட்டாரு, போனை கொண்டு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் வேகமாக ஓடியாராங்க. காருக்கிட்ட வர்றாங்க நிலா. அப்போ பார்த்து தாசு சொல்கிறாரு மனோகரன்ட்ட, அப்பா சோழனை சும்மாவே விடக்கூடாதுப்பா அப்படிங்கிறாப்புல. இப்போ மனோகரன் சொல்கிறாரு, அந்த கவலை உனக்கு வேணாம், அவனை நான் பார்த்துக்கிறேன், உன்னை ட்ராப் பண்ணிட்டு நான் அவனை தான் போய் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறாப்புல. காருக்கு பக்கத்தில் வந்த நிலா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கேட்டுக்கிட்டு நினைக்கிறாங்க, சோழனை வந்து இவங்க பிளான் பண்ணி தான் ஏதோ வந்து பண்ணியிருக்காங்க, இவங்க நம்மளுக்கு முன்னாடி நல்லவங்க மாதிரி சீனை போட்டு ஏதோ வந்து சோழனுக்கு தப்பாக இவங்க ஏதோ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒன்றும் தெரியாத மாதிரி காருக்கிட்ட கேட்டதை எதுவும் தெரியாத மாதிரியே போய் அப்பா போனை வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னவும், அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரிம்மா நீ போ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் போனை வாங்கிட்டு காரை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இனிமேல் கொஞ்சம் கூட தாமதிக்கக்கூடாது, இவங்களை ஃபாலோ பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வீட்டுக்குள்ளே போய் தேன்ட்ட, அம்மா நான் கோயில் வரையும் போயிட்டு வரேன்னா, என்ன திடீர்னு கோயிலுக்கு அப்படின்னவும், இல்லைம்மா என் ஃப்ரெண்டு இப்போ தான் கால் பண்ணா, பக்கத்தில் இருக்க கோயிலில் இருக்கேன் வா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னா, அதனால நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னவும், நானும் வரவா அப்படின்னு, இல்லை உனக்கு கிச்சனில் வேலை இருக்குல்ல, நீ வேலையை பாரு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து போயிட்டு வரேன்ட்டு கிளம்புறாங்க. வேகமாக வெளியில் வந்து ஒரு ஆட்டோவை பிடிக்கிறாங்க. ஆட்டோவில் ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்நேரம் எங்கே போனாங்கன்னு தெரியலையே, காரை ஃபாலோ பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அவங்க காரு, அவங்க அப்பாவுடைய காரு இடையில நின்று யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை கார் எங்கேயும் போகலை, நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் இருக்குன்ட்டு கொஞ்சம் தள்ளியே நிற்க சொல்லிடுறாங்க ஆட்டோக்கார்கிட்ட சொல்லி. அவரும் கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டுறாரு. அப்போ வந்து மனோகர் வந்து மனோகர்கிட்ட யாரோ ஒருத்தர் அட்ரஸ் கேட்டிருப்பார் போல், கேட்டுட்டு அவர் சரிங்க சார் அப்படின்ட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவரை வந்து காருக்குள்ளே போயிட்டு காரை மூவ் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே நிலா வந்து ஃபாலோ பண்ணுறது வந்து ரெண்டு பேர்த்துக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கையிலே தாஸ் ஆஃபீஸ்க்கு முன்னாடி நிற்கிது காரு. அப்போ தான் நிலா நினைக்கிறாங்க, என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லிட்டு அண்ணனுடைய ஆஃபீஸ்க்கு முன்னாடி அப்பா காரை நிப்பாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளியே நின்று பார்க்குறாங்க. காரை விட்டு இறங்கி நீ ஆஃபீஸ் வேலையை பாரு, நான் போய் அவனை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு காரை எடுக்கிறாரு. அப்போ தான் தாசை கவனிக்கிறாங்க. அவர் கால் நல்லா தான் இருக்குது, நொண்டி நொண்டியெல்லாம் நடக்கலை, நார்மலாக தான் நடந்து ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாரு. அப்போ இவங்க வேணும்னே தான் ஏதோ திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க நிலா. பின்னாடியே ஃபாலோ பண்ணி போனால் அப்பா எங்கே போகிறாரு, சோழனை எங்கே இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா சோழனை போய் பார்க்க போகிறோம்னு சொல்கிறாரு, அப்போ ஏதோ டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. இவங்க பயந்தபடி போகிறாங்க. அதே மாதிரியே அங்கே வந்து ஒரு குடோனுக்கிட்ட மனோகரன் காரை நிப்பாட்டிட்டு அந்த குடோனுக்குள்ளே போகிறாரு. இதை பார்த்துட்டு ஆட்டோவை நிப்பாட்ட சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லவும் சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உள்ளே வர்றாங்க.
அவங்களுக்கு தெரியாமையே அந்த குடோனுக்கு அவங்க அப்பா பின்னாடியே ஃபாலோ பண்ணி உள்ளே வந்துடுறாங்க. ஏற்கனவே பணமும் கோல்டும் கொண்டு வரதை பார்த்துட்டு ஏற்கனவே 4 அடியாட்களை வச்சு ரவுடிகளை வச்சு செட் பண்ணியிருப்பாங்க தாசும் மனோகரனும். அப்போ வந்து இந்த இடத்துல தான் இந்த கார் நம்பரில் இந்த வண்டியில் வருவாப்புல, நீ வந்து ஆளை மடக்கி நாங்கள் சொல்கிற இடத்துல கொண்டு போய் அடைச்சி வச்சிரு, அதுக்கப்புறம் நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அந்த ரவுடிகளும் சோழனை ரவுடியை மடக்கி பிடிச்சி சண்டை போடுறாங்க. அந்த நேரம் அவரும் சரிக்கு சமமாக சண்டை போடுறாரு. இவனை சமாளிக்கிறாந்தா வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மயக்க மருந்தை ஒரு கர்ச்சீப்பில் அடித்து மூஞ்சியில் வச்சிடுறாங்க. வைக்கவும் மயக்கமாயிடுறாரு. உடனே அவங்க வந்து காருக்குள்ளே கொண்டு போய் சோழனை காருக்குள்ளே தூக்கி போட்டு மனோகரனும் தாசும் சொன்ன இடத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போய் அங்கே அந்த குடோனில் வச்சு அடைச்சிடுறாங்க. அடைச்சதுக்கு பின்னாடி கொஞ்ச நேரம் மயக்கம் தெளிஞ்சு சோழன் வந்து கேட்குறாரு, நீங்கள் யாருடா, என்னை எதுக்குடா இங்கே கொண்டாந்து அடைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் உனக்கு சொல்ல முடியாது, எங்களுக்கு இந்த வேலையை கொடுத்தாங்க, இவனை கொண்டு போய் அடைச்சி வையின்னு, அந்த வேலையை நாங்கள் கரெக்டாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லவும், நான் யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ண மாட்டீங்கடா அப்படின்னவும், நீங்கள் யாராக இருந்தால் எங்களுக்கு என்ன, எங்களுக்கு வேலையை கொடுத்தாங்க நாங்கள் செஞ்சிட்டோம் அவ்வளவுதான் அப்படின்னவும், யாருடா அந்த வேலையை பண்ண சொன்னது அப்படின்னவும், அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு அந்த ரவுடியை திமிரா பேசுகிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, உன்னைய இங்கேருந்து விடவே கூடாது, நாங்கள் சொல்கிற வரையும் அடைச்சி வைக்கணும் அப்படின்னு எங்களுக்கு உத்தரவு வந்திருக்கு, அதனால வந்து நீங்கள் எங்களை மீறி வந்து நீ வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்கிறாப்புல அந்த ரவுடிங்க. அப்போ தான் சட்டுன்னு வந்து சோழனுக்கு நினப்பு வருது. ஓ, இந்த வேலை ஒரு வேளை வந்து தாசும் மாமனாரும் நம்மகிட்ட நல்ல பிள்ளை மாதிரி நிலாவுக்கு முன்னாடி பணத்தையும் கோல்டையும் கொடுத்து விட்டுட்டு இவங்க பண்ண ஏற்பாடாக கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சந்தேகம் வருது. அப்போ தான் வந்து மனோகரையும் தாசையும் நினச்சி சந்தேகப்படுறாரு. அப்போ அந்த ரவுடியட்டையும் கேட்குறாரு, என்னை அடைச்சி வைக்க சொன்னது வந்து தாசும் மனோகரும் தானே அப்படிங்கிறாப்புல. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, பேரெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு அந்த ரவுடிங்க மழுப்புறாங்க. சரிடா, நீங்கள் மறைச்சா என்ன, எப்படியும் என்னை அடைச்சி வைக்க சொன்னதுனால எப்படியும் என்னை தேடி வருவாங்கல்ல, அப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், ஏன்டா இவ்வளோ தூரம் உன்னை கொண்டாந்து அடைச்சி வச்சுருக்கோம், கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் திமிரா வேற பேசுறியா அப்படின்ட்டு ஓங்கி கன்னத்தை சேர்த்து அரைகிறாங்க. ஏண்டா கட்டி போட்டுட்டு என்னை அடிக்கிறீங்களேடா பொட்ட பயல்களா, அவுத்து விட்டுட்டு அடிங்கடா அப்படின்ட்டு சோழன் வந்து கோபமாக பேசுகிறாரு. இருடா இருடா, ஓனர் வர்ற நேரம் ஆச்சு, அவர் வந்ததும் உனக்கு சேர்த்து வச்சு கொடுப்பாரு அப்படின்னு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த குடோனுக்குள்ளே மனோகர் வர்றாரு. மனோகருக்கு பின்னாடி வந்து நிலா வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உள்ளே வந்ததும் சோழனை பார்த்து கேட்குறாரு, மனோகர் கேட்குறாரு, ஏண்டா நல்லா இருக்கையிலே நல்ல விதமாக உன்னிட்ட சொன்னேன், ஒழுங்காக என் மகளை விட்டு போயிரு, என் மக வாழ்க்கையில் வந்து நீ குறுக்க வரக்கூடாது, இப்படியே போயிரு, உனக்கு வந்து உடம்புல கொஞ்சம் கூட சேதாரம் இல்லாமல் உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன், அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் நீ கேட்கல, திமிராவே பேசுன, இப்போ நீ தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறாப்புல. இங்கே பாருங்க, இந்த உண்மை மட்டும் நிலாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களை அதோட அப்பான்ற உறவே வேணாம்னு சொல்லிடுவா அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் என் மகளை பார்த்துக்கிற எனக்கு தெரியும்டா, உன்னை தப்பான உன்னை நல்லவே மாதிரி வெளியே வரட்டினா தானே அவளுக்கு என் மேலே வந்து கோபம் வரும். இப்போ நான் வந்து உன்னை எதுக்கு இவ்வளோ பணத்தையும் கோல்டையும் கொடுத்து உன்னை அனுப்பிச்சி விட்டேன், இப்போயே அவள் மனசில் வந்து நீ தப்பானவன் தோண ஆரம்பிச்சிரும். நீ இன்னைக்கு பூரா வரலை அப்படின்னாலே நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நிலா மனசை மாற்றிடுவோம் குடும்பத்தோடு சேர்ந்து. அதுக்கப்புறம் நிலா எங்கள் பேச்சத்தையும் கேட்பா. அப்போ அவள் மனசில் நீ தப்பானவன்னு அவளுக்குள்ள ஒரு அபிப்பிராயம் வந்துடும். அதுக்கப்புறம் நீயே வந்து அவள் காலில் விழுந்தாலும் அவள் வந்து உன்னை ஏற்றுக்கிற மாட்டா. அது தெரியாமல் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மனோகரன் சோழன்ட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இதை வெளியில இருந்து கேட்ட நிலாவுக்கு வந்து சாக்காகுது. அப்போ வந்து வேணும் தான் சோழன்ட்ட வந்து கோல்டையும் பணத்தையும் கொடுத்து இவனை திருட்டு பட்டம் கட்டினா நம்ம எப்படியாவது இவனை விட்டு விலகி இவங்ககிட்ட இருக்கலாம்ன்ற ஒரு பிளான் போட்டு தான் நம்ம அப்பா நம்மளுக்கு முன்னாடி நல்லவன் மாதிரி சீனை போட்டு குடும்பமே வந்து இவரை தாங்குற மாதிரி நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய பிளான் இப்போ தான் தெரியுது. எப்படியாவது வந்து நம்மகிட்ட இருந்து சோழனை பிரிக்கணும் முடிவு எடுத்துட்டாங்க. நம்ம உண்மையிலே வந்து சோழனை உண்மையான கல்யாணம் பண்ணிக்கல, ஆனால் இது தெரிஞ்சால் இதுக்கு மேலே வந்து சோழனுக்கு கொடுமைப்படுத்துவாங்க போலயே, உண்மை தெரியாமல் இருக்கையில இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்களே அவனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து சோழனை விட்டு பிரியக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு பின்னாடி இன்னி வெளியில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு படக்குன்னு போய் அப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வேகமாக உள்ளே போகிறாங்க. நிலாவை பார்த்தா அதிர்ச்சி ஆகுறாரு மனோகர். என்னம்மா நீ இங்கே வந்த அப்படின்னவும், அப்பா உங்கள் குட்டெல்லாம் வெளிச்சமாயிருச்சுன்னு என்னை பார்த்ததும் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கா அப்படின்னு சொல்லவும், ஏப்பா இவ்வளோ மோசமாக இருக்கீங்க, இன்னும் நீங்களாம் மாறவே இல்லையா, மனசு மாறி என்னை மனசார ஏற்றுக்கிட்டீங்கன்னு தான் உங்கள் பின்னாடி கூப்பிட்டதுமே வந்தேன். ஆனால் இன்னும் உங்கள் மனசில் வந்து எண்ணங்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இது தெரிஞ்சதுக்கப்புறம் இனிமேல் உங்கள் வீட்டில் நான் இனி ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழனை வேகமாக வந்து, சோழன் நான் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்ததுனால தான் எங்கள் அப்பாவுடைய குணம் தெரிஞ்சது எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் சொல்கிறாரு, இப்போயாவது உங்கள் அப்பா குணத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களே நிலா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க.